மறுபடியும் பார்த்தோம் நம்முடைய குஜராத் இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துல கடல் பகுதியில் பாகிஸ்தான் இருந்து வந்த ஒரு போட்டுல தமிழகத்திற்கு அனுப்புவதற்காக கொண்டு வரப்பட்ட அதையும் பார்த்தோம் அதன் பிறகு மார்ச் ஒன்றாம் தேதி மதுரையில டிஆர்ஐ அவர்கள் ஒரு பெரிய ஒரு கன்சைன்மெண்ட் டிராக் பண்ணி பிடிச்சிருக்கிறாங்க அதை பார்த்தோம் அதன் பிறகு ராமநாதபுரத்தினுடைய கடற்கரை பகுதியில் மறுபடியும் பிடிக்கப்பட்டதை பார்த்தோம் கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ச்சியாக தமிழக மக்களே அதிர்ச்சிக்கு இந்த கஞ்சா கடத்தல் கும்பல் உள்ளாக்கி இருக்கிறது ஆனால் நமக்கு தெரியும் எப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தார்களோ அப்பொழுதுமே நம்ம அதிர்ச்சியில் இருந்து இருக்கோம் இப்ப வந்து ஜாபர் சாதிக்கு வந்து நமக்கு அதிர்ச்சி கொடுக்கல திமுக வந்த பிறகு நமக்கு தெரியும் நமக்கே சாதாரணமா முகம் சுடிக்கும் அளவுக்கு என்ன திருமோரத்தில் தேவையில்லாத யாரோ நடமாடுறாங்களே எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் எதற்கு பியர் பாட்டிலோட ஒரு போட்டோ திடீர்னு வருது இதெல்லாம் திடீர்னு பார்க்கணும் ஒரு அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட தகராறு பண்றாங்க கேட்டாங்க ஒரு பியர் பாட்டில் ஏன் குழந்தைகள் நம்முடைய சகோதரிகள் அவங்க அந்த பியர் குடிப்பதை போன்ற புகைப்படம் பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய அந்த புத்தக பையில தேவையில்லாத விஷயங்கள் இதையெல்லாம் அதிர்ச்சியாக முப்பத்தி மூன்று மாத காலமாக பார்த்து கொண்டே இருக்கின்றோம் சாதாரணமாக எல்லோரும் என்ன பேச ஆரம்பிச்சிருக்கோம் என்னன்னு திமுக வந்ததுக்கு அப்புறம் நெஞ்ச புழக்கம் அதிகமா இருக்கு என்னன்னு தேவையில்லாத ஆளுகள் நடமாடுறாங்க ரொம்ப எளிதா கிடைக்குது கல்லூரிக்குள்ள கிடைக்குது ஹாஸ்டல் வரைக்கும் போயிருச்சு இத்தனை காலமாக இதை நாம் பேசிக் கொண்டிருந்தோம் ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து இது ஊர்ஜிதமாக இருக்கிறது இவர்கள் தனி நபர்கள் கிடையாது இந்த ட்ரக் என்று சொல்லக்கூடிய இந்த போதை வஸ்துகள் விற்கக்கூடிய இந்த கும்பல் ஒரு அரசியல் கட்சியினுடைய நினைவுல தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விஸ்தாரப்படுத்தி குறிப்பாக தமிழகத்தினுடைய இணைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் படித்தோம் எனக்கு முன்னாடி பேசின நம்முடைய முன்னாள் தேசிய செயலாளர் கொள்கை வீரன் ஐயா எச் ராஜா அவர்கள் ரொம்ப தெளிவாத பற்றி பேசியிருக்கிறாங்க மேலே மூத்த தலைவர்கள் நம்முடைய துணைத் தலைவர் அண்ணன் நாராயண திருப்பூர துணைத் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க செயலாளர்கள் இருக்கிறாங்க சுமதி வெங்கடேஷ் அக்கா பிரமீலா சம்பத் அக்கா இருக்கிறாங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காயத்ரி தேவி அக்கா இருக்கிறாங்க எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய செயலாளர் மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் சகோதரர் வினோத் சங்கம் அவங்க பட்டியலிட்டாங்க இதற்கு நியரா எனக்கு முன்பு பேசிய கருணாகராஜன் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அவங்கள பத்தி சொன்னாங்க ரொம்ப ஆழமா பேசினாங்க எந்த அளவுக்கு இந்த கஞ்சா புழக்கம் என்பது எல்லா பக்கம் போயிடுச்சு ஐயா நான் அதை பத்தி பேச போறது இல்லை நான் எல்லா தலைவர்களும் பேசிட்டான் இப்பொழுது மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து நீங்க என்ன தீர்வு கொடுக்க போறீங்கன்னு கேட்கிறாங்க அதை பத்தி மட்டும் நான் பேச விரும்புகிறேன் ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டன ஆர்ப்பாட்டம் போடுறாங்க அது புதுசா எல்லா அரசியல் கட்சிகளும் மோஷம் போடுறாங்க புதுசா திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்கள் போடுகின்ற முதல் கையெழுத்தே டாஸ்மார்க்கை ஒழிப்பது தான் எங்களுடைய முதல் கையில் இதே திமுக கருப்பு போட்டுக்கிட்டு கையில ஒரு பலகையை வைத்து விட்டு வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணும் அதையும் பார்த்து சலிச்சுட்டோம் இன்னைக்கு மக்கள் பாரதிய ஜனதா கட்சி என்ன கேட்கிறாங்கன்னா ஐயா அறுபது வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டோம் எல்லா கட்சிகளும் சாராயத்தை வைத்து தன்னை வளர்த்துக் கொண்டிருக்கிறார் அந்த கட்சியை சார்ந்தவர்களே சாராயலை நடத்துறாங்க அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே இன்னைக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்யறாங்க பாரதிய கட்சி நீங்கள் ஒரு தனித்துவமான கட்சின்னு சொல்றீங்க என்ன வித்தியாசமாக நீங்கள் செய்ய போகின்றீர்கள் என்று தமிழகத்துல ஒரு தாய்மாரும் மகளிரும் குழந்தைகளும் பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் நம்மை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறார் ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு ஜனநாயகத்துல அரசை கண்டித்து ஒரு சாமானிய மனிதன் பேச முடியாது கையா சாமானிய மனிதன் பேசினா வீட்டுக்கு போற கரண்டை வீட்டுக்கு போற தண்ணி பைப்பை கட் பண்ணி விட்டுருவான் அதனால் தான் அரசியல் கட்சிகள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது தைரியமாக வந்து அரசியல் கட்சிகள் பேசலாம் சகோதரர் வினாய் சொல்லும் அவர்கள் சகோதரர் கருணாகராஜன் அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் மாவட்ட தலைவர் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் முக்கியம் அந்த இஷ்யூனுடைய கோரத்தன்மையை மக்கள் முன்னாடி எடுத்து சொல்றோம் இன்று பாரதிய ஜனதா கட்சி தீர்வை நோக்கி எப்படி போறோம் அப்படிங்கிறது உங்கள் முன்னால் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் முடிவெடுத்திருப்பதை உங்கள் முன்னால் சொல்ல விரும்புகின்றேன் நாளையிலிருந்து ஏழு நாள் நாளைக்கு வந்து நம்முடைய தேதி பதிமூன்று பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஏழு நாள் பத்தொன்பதாம் தேதி வரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் இந்த ஏழு நாளில் பதினைந்து மணி நேரம் போதை பொருளை ஒழிப்பதற்காக களத்திலே நாம் வேலை செய்ய போகின்றோம் பதினைந்து மணி நேரம் ஒரு நாளைக்கு சராசரியாக இரண்டு மணி நேரம் இருக்கலாம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் நீங்கள் பேசுங்க கல்லூரிக்கு போய் பேசுங்க பலகையை வைத்துக் கொண்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் எல்லாத்துட்டியும் பேசுங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே ஒரு பத்து பேர் குரூப்பாக போங்க பொதுமக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அறிவுரை கொடுங்க அதையெல்லாம் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களை கொண்டு வந்து ஒரு ஆலோசனை முகாம் நடத்துங்க ட்ரக் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் மறுவாழ்வு மையத்துக்கு போங்க அவர் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பாருங்க நூறு பேர்த்த இதை கூட்டிகிட்டு போய் காட்டு இது ஒரு அரசியல் கட்சியாக சாமானிய மனிதர்களாக நம்மால் செய்ய முடியும் சனிக்கிழமை வருகின்ற பதினாறாம் தேதி பதினோரு மணிக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஐம்பதாயிரம் இடத்துல கூட்டம் போல இருக்கின்றோம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை பதினோரு மணிக்கு நம்முடைய பூத்து தலைவர்கள் பூத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு பகுதியில் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத்து கிளை கூட்டம் என்பது இந்த போதை பொருள் ஒழிப்புக்காக நம்முடைய கூட்டம் மட்டும் நடக்கும் அது உங்க பகுதியில் இருக்கிற பொதுமக்களை நீங்க கூப்பிடணும் நூறு பேர் ஐம்பது பேர் வர சொல்லி பூத்து கமிட்டி கூட்டத்தில் உட்கார வைங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை சொல்லுங்க எதற்காக டாஸ்மார்க்கை மூட வேண்டும் என்று நாம் சொல்லுகின்றோம் ஐயா ஒரு பக்கம் நீங்க டாஸ்மார்க்கை திறந்து வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் போலீஸ்காரர்களுடைய கையை கட்டி போட்டுட்டீங்கன்னா கஞ்சா விற்கிறான் விற்க ஆரம்பிச்சிருவான் அவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி போன மாடு இந்த வக்கிப்புல பார்த்து தாண்டி போன மாதிரி நீ ஒரு பக்கம் அரசே வந்து டாஸ்மாக் கடைகளை நடத்தி அன்னைக்கு ஒரு நண்பர் சொன்னார் அவர் கேட்க ஏன்னா ட்ரக்ஸ் போலக்கு அதிகமாயிருச்சு ரொம்ப ஆச்சரியமா சொன்னார் அண்ணே சரக்கு எல்லாம் தண்ணி மாதிரி இருக்குனே குவாலிட்டியே இல்லனே தண்ணி மாதிரி இருக்கு தலைவா என்ன தலைவா போதையே ஏற மாட்டேது அதனாலதான் கஞ்சாது போயிட்டேன் ஐயா நான் சொல்வது முற்றிலும் உண்மை முற்றிலும் உண்மை திடீர்னு எப்படி கஞ்சா பழக்கம் டாஸ்மாகை திறந்து வைத்து ஆறு போல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு வருமானம் ஐம்பதாயிரம் கோடி இந்த வருஷம் டாஸ்மாக யார் கொடுக்குறாங்க ஏங்க இப்போ திமுக காரன் ஆட்சியில் இருந்தாலே பணத்தை ஒரு முப்பது ரூபாய் எடுத்துட்டு தான் அறுபது ரூபாய் செலவு பண்ணுவோம் திமுக காரன் நடத்துகிற சாராய ஆலையில் நல்ல செலவு கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா நீங்க கண்டிப்பா கொடுக்குமா திமுக நடத்தக்கூடிய சாராய ஆலையில் பாதி தண்ணியும் பாதி சலக்கையும் கலந்து காஸ்மார்க் டாஸ்மாக இன்னைக்கு என்ன மது புழக்கத்திற்கு கஞ்சா புழக்கத்திற்கு அதிகம் காரணம் என்னன்னா நீங்க நினைக்கிறீங்க காலேஜ் பசங்க ஒரு பக்கம் நினைக்கிற இல்லைங்க ஐயா அடித்தட்டு மக்கள் டாஸ்மாக காலமாக யார் செல்லுகின்றார்களோ அவர்கள் என்று கஞ்சாவை நோக்கி திரும்பி இருக்கிறார்கள் உண்மையாலுமே நாம் நியாயமா பேசணும்னாங்க இருநூறு ரூபாய்க்கு கஞ்சா இருக்கு நூறு ரூபாய்க்கு இருக்கு ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு சரஸ் இருக்கு ஐநூறு ரூபாய்க்கு ஹசீஸ் இருக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு அபின் இருக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு சித்தபிக் இருக்கு அதனால் கஞ்சாவை பொறுத்தவரை பணக்காரனா ஏழையா பார்க்காதுங்க கஞ்சாவை பொறுத்தவரை வயசு அதிகமா வயசு கம்மியா பார்க்காது கஞ்சாவை பொறுத்தவரை யாருக்கு போதை வேண்டுமோ அவருக்கு கொடுக்கலாம் மட்டும்தான் கஞ்சா பார்க்கும் அதனால் நம்முடைய நோக்கம் கஞ்சாவை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் குறிப்பாக இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் டாஸ்மாகை மூட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது அதை நாம பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு பூத்து கமிட்டி கூட்டத்துல

மூன்றில் ஒரு பங்கு டாஸ்மார்க்கு மூடுவோம் இரண்டாவது ஆண்டு மூன்றிலே இரண்டு பங்கு மூடுவோம் மூன்றாவது ஆண்டு முற்றிலும் டாஸ்மார்க் மூடிடும் சில பேர் கேட்கிறாங்க முதல் கையில் டாஸ்மார்க் நீங்க மூட மாட்டீங்க எதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மூணு வருஷம் வேணும் ஐயா முதல் கையெழுத்துல நீங்க டாஸ்மார்க் மூடுனா ஆய்வறிக்கை சொல்லுகிறது தமிழ்நாட்டுல பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு இளைஞர்கள் பத்தொன்பது விழுக்காடு மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள் மூட முடியாதுங்க ஐயா முதல் கையெழுத்து அவர்களுக்கு மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்தும் பேருக்கு மேல வேலையில் இருக்கிறாங்க அவர்களுக்கு மாற்றிடம் ஐந்தாண்டு கால திட்டம் கல்லு கடைகளை தென்னை மரம் பனை மரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நாம் எட்ட போட்டோம் மூன்றாவது ஒரு லட்சம் கோடி ரூபாய் பனை மரத்திலிருந்து தென்னை மரத்திலிருந்து வருமானம் வரப்போகுது ஒரு லட்சம் கோடி ஐயா நாம ஏதோ காத்துல பேசல நம்முடைய கட்சி மிக திட்டமாக இதை ஆராய்ந்து வெளிப்படையாக முன்னூத்தி பதினோரு பக்கம் வெள்ளை அறிக்கை நம்முடைய வெப்சைட்ல போட்டிருக்க அதை நீங்க பூத் கமிட்டி கூட்டத்தில் மக்கள் எடுத்து சொல்லலாம் அதனால இந்த ட்ரக்கு எதிராக இந்த யுத்தம் என்பது பல முனை என்சிபி கோஸ்ட் கார்டு டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் டிஆர்ஐ தமிழ்நாடு காவல்துறை இவங்க எல்லாருமே ஒரு ஒரு பிள்ளைங்க ஐயா ஆனா முற்றிலும் நீங்கள் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதல்ல மக்கள்கிட்ட போய் நாம சொல்லணும் இது வேண்டாம் அதை இந்த ஒரு வார காலம் நாம் செய்ய போகின்றோம் மணி நீங்கள் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறது இரவும் இரண்டு மணி நேரம் ஒரு நாள் மூணு மணி நேரம் ஆனா குறைந்தபட்சம் பதினஞ்சு மணி நேரம் ஒரு தேர்தல் அறிவிச்சுட்டாங்க தேர்தல் வேலை இருக்கு மக்கள்கிட்ட ஓட்டு பிரச்சாரம் கேட்பதற்காக செல்லும் பொழுது இதை பத்தி பேசுங்க

ஒரு பெரிய யுத்தத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்கள் நடத்தும் அப்பதான் நீங்க மக்களுக்கு நம்பிக்கை வர இந்த கட்சிக்கு நம்ம அதிகாரமே கொடுக்கணும் இந்த கட்சிக்கு அதிகாரம் கொடுக்கணும் இந்த கட்சி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் ஒரு ராஜ்யசபா எம்பி இந்த கட்சியில் இருக்கிறார் ஆனால் இந்த கட்சி அதிகாரமே இல்லாம எப்படி மக்களோட பணி செய்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கையை தமிழக மக்களுக்கு நீங்கள் கொடுக்குங்க அதிகாரம் நம்முடைய கையிலே கிடைக்கும் பொழுது தமிழகத்தில் ஒரு ஒரு தாயும் கவலைப்படாம என் பையன் கொண்டு ஸ்கூலுக்கு போறாங்க நான் ஒரு தாய்க்கு கொடூரம் என்ன சொந்த குழந்தையை சந்தேகப்படுவதுதான் ஒரு தாய்க்கு வந்து ரொம்ப கொடூரமே அந்த நம்ம சொந்த குழந்தையை நம்ம சந்தேகப்படுறோம் இவங்க தள்ளி வச்சிருக்காங்க சொந்த குழந்தையை சந்தேகப்படக்கூடிய அவலம் எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது இப்ப தாயே போய் நல்ல பயனா இருந்தாலும் அந்த பேக்கை ஓபன் பண்ணி செக் பண்ற கதை எனக்கு தெரியும் இல்ல நம்ம பையன் நல்ல வந்தா அந்த பக்கத்து பெஞ்சு பையன் கொஞ்சம் சரியில்லை நம்ம பையனுடைய பேக ஓபன் பண்ணுவோமா அந்த பையன் டியூஷன் போயிட்டு வந்தா கூட தாய் ஒரு மணி நேரம் ஐயா நீங்க ஏதோ போதை கலாச்சாரம் நினைச்சீங்க வீட்டுக்குள்ள ஒரு தாய் தன்னுடைய மகனையும் மகளையும் சந்தேகப்படும் அளவுக்கு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது நம்மளே பயப்படுறோம் நம்ம குழந்தை நல்லா இருந்தா கூட பள்ளி குழந்தை கெட்டு போயிடுவோம் பஸ்ல இறங்கி நடந்து யாராச்சும் பேசி கெடுத்துருப்பாங்களோ அதனால் நாமே பள்ளிக்கூடத்தினுடைய புத்தக பையை திறந்து பார்க்கின்றோம் ஏதாச்சும் உள்ள இருக்கா என்ன கலர் பொடி ஏதாச்சும் தெரியுதா பையன் ஒழுங்கா சாப்பிடறானா இது எந்த ஒரு தாய்க்கும் இந்த அவலம் வரக்கூடாது என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்து அமர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் அதனால் இந்த ஒரு வார காலம் ஏழு நாட்கள் முழுவதுமாக நம்மை ஒருங்கிணைப்போம் நானும் நாளை நாளை மறுநாள் அடுத்த நாள் மூன்று கல்லூரியிலே பேச இருக்கின்றேன் சென்னை பக்கத்தில் கோயம்புத்தூர் கல்லூரி என்னுடைய இரண்டு மணி நேரம் தினமும் நான் கொடுக்கிறேன் அதே போல நீங்களும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை ஐயா இதுதான் ஐயா தீர்வு தீர்வை நோக்கி போகணும் மக்கள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாங்க இன்னைக்கு ஆண்ட கட்சிகள்லாம் டாஸ்மார்க்கை வளர்த்துட்டு அந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு கருப்பு சட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க இதோட கொடுமை எங்கேயுமே ஆளு என்ற கட்சி தப்புன்றாங்க விடுங்க ஆண்ட கட்சிகள் கருப்பு சட்டம் ஒரு நடத்துறாங்க அப்ப அவங்க சொல்லணும் உங்க ஆட்சியில் இருந்து டாஸ்மார்க் கடந்து வச்சிருந்தீங்க உங்க ஆட்சியில் இருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கதைகள் வைத்திருந்தீர்கள்

இன்னைக்கு வந்து எதிர கவனால உங்க ஆட்சியில அதே டாஸ்மா இருக்க ஒரு மாட்டு கிட்ட பால் கறக்கிற மாதிரி அதே டாஸ்மா வச்சு முடிஞ்சு எடுத்து மக்கள் எப்படி போறாங்க எவன் ஜாவரா எவன் பொழைக்கிறா எவன் குடல்ல புண்ணு வருது அதெல்லாம் நமக்கு தேவையில்லை டாஸ்மாக் பணம் வருதா கமிஷன் வருதா அதனால் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய பாரதி பிரதமர் மோடி சென்னையில் சொன்னார் எனக்கு வருத்தம் அளிக்கிறது என்னை சங்கடப்படுத்துகிறது எனக்கு நெருடலாக இருக்கிறது தமிழகத்தினுடைய போதை கலாச்சாரம் அதிகரித்திருப்பது இன்னைக்கு நம்முடைய கடமை மோடியை சொன்னதை ஒரு சங்கல்பமாக எடுத்து நாம கலத்தர வேலை செய்வோம் என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு ஒரு பாராளுமன்ற மையமாக வைத்து நடக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றி கடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை சொல்லி ஐயா தளத்தில் இருப்போம் மக்களை சந்திப்போம் உங்களால் முடிஞ்சு நீங்கள் பண்ணுங்க முடிஞ்சு பக்கம் எல்லாம் போய் வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்பார்ட்மெண்ட் ஏறிட்டு வாங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கு போய் இருக்கா பேசிட்டு வாங்க உங்க நேரம் எல்லாம் வேலைக்கு போவீங்க விவசாயம் பார்ப்பீங்க பிஸ்னஸ் பண்ணுவீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலையில ஒரு மணி நேரம் சாயந்தரம் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி சமுதாயத்திற்காக நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நம்முடைய தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்